வணக்கம் நீங்கள் பார்த்து ரசித்துக்கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன் செய்திகள் தொடர்கிறது புதுச்சேரி குரோமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா காமராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் ஆணி அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர் புதுச்சேரி குரோம்பாட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை மற்றும் மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில் இந்த திருக்கோவிலில் ஆனி அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா மகாயாகம் நடைபெற்றது தொடர்ந்து மகாயாக சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைக்கு பால் தயிர் சந்தனம் திருநீர் திருமஞ்சனம் குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது மேலும் ஊதா மற்றும் நீல பட்டுடித்து எலுமிச்ச பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சுரடச தீபாராதனை காட்டப்பட்டது தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைக்கு சகரசநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது இதில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனின் வழிபட்டு சென்றனர் மக்கள் வெள்ளத்தில் சூழ்ந்து புதுச்சேரி நிறைந்து காணப்பட்டன